ஆ கேட்கலாம்.
ஜேபி நட்டா இன்னைக்கு தமிழகம் வர்றாரு. அரசியல் ஏதாவது தாக்கத்தை இல்ல மாற்றத்தை ஏற்படுத்துமா? நாடாளுமன்ற நெருங்கி வருது.
ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் வந்து ஒரு மாநிலத்துக்கு போகிறது ஒரு தனிப்பட்ட சிறப்பு செய்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு தேசிய கட்சியை நான் ஏற்றுக்கிறேன், அவர் கட்சி சார்பாக அவர் வராரு. அதனால ஒரு அரசியல் மாற்றமோ தாக்கமோ ஏற்படுத்தும்லாம் எனக்கு தெரியல. அவரை தனிப்பட்ட முறையில் இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் அறிமுகமாகாத தலைவர் தான் அவர். அந்த கட்சியும் இன்னும் ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு முதன்மையான அரசியல் கட்சி கிடையாது. வட இந்தியாவில் அவர்களுக்கு செல்வாக்கு இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு வந்து செல்வாக்கு மிகவும் குறைவு தான்.
இல்ல, ஓபிஎஸ் சந்திக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு. அவரை போயிட்டு.
சந்திக்கலாம். அதான் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் மற்ற அரசியல் பிரமுகர்களை சந்திப்பது வாடிக்கையான விஷயம். தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் தலைவர்கள் சந்திப்பது வாடிக்கை தான். இதில் ஒன்று what is special about it, what is unique about it, இதில் ஒன்றும் யூனிக்கோ ஸ்பெஷலோ ஒன்றும் கிடையாது.
அமித்ஷாவோட பேச்சை எப்படி பாக்குறீங்க? சிஏஏ வந்து தேர்தலுக்கு முன்பே வந்து நடைமுறைப்படுத்தணும்.
சி இதை வந்து நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம். அவர்களுடைய எண்ணம் என்னவென்றால், இது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சிறுபான்மை மக்கள் குறிப்பாக இஸ்லாமிய மக்களை இரண்டாம் ரக குடிமக்களாக இந்தியாவுடைய பிரஜைகளிலிருந்து இரண்டாம் ரக குடிமக்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு ஒரு நடவடிக்கையும் இருக்கிறது. அந்த நடவடிக்கை வரிசையில் இதுவும் ஒன்று. இதை அமல்படுத்தினார்கள் என்றால் இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுடைய பூர்வீகத்தை நீங்கள் நிரூபிங்க, நீங்கள் இந்தியாவிலேயே பூர்வீகமாக இருந்திருக்கீங்களான்னு நிரூபிங்க, இல்லைன்னா நீங்கள் அகதிகள், உங்களுக்கு இந்திய பிரஜைகள் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேரை அவர்களுடைய குடியுரிமையை பறிப்பதற்கான நடத்தப்படும் நிகழ்வாக தான் நான் அதை பார்க்கிறேன். சிறுபான்மை மக்கள் மிக விழிப்போடு இருக்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். அவர்களை இரண்டாம் ரக குடிமக்களாக மாற்றுவதற்காக பாஜக எடுக்கும் பல நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டில் சென்னை வந்து இந்தியாவின் இரண்டாவது தலைநகரமாக அறிவிக்க வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சி சார்பில் எப்படி பாக்குறீங்க? நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி இந்தியாவுடைய எல்லா அதிகார மையமும் டெல்லியிலேயே குவிந்து இருக்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. நான் தமிழ்நாட்டுக்கே நான் சொல்லியிருக்கிறேன், நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், எல்லா அதிகாரமும் சென்னையிலேயே குவிந்து இருக்கக்கூடாது, மற்ற நகரங்களுக்கு செலுத்த வேண்டும். குறிப்பாக திருச்சிக்கு, திருச்சியில் என்னை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தையே ஒரு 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 தொடரை வந்து திருச்சியில் நடத்த வேண்டும். எனக்கு போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸை திருச்சிக்கு கொண்டு வர வேண்டும். நம்மளுடைய பல மந்திரி சபைகள் மந்திரிகளை வந்து அவருடைய ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து மதுரைக்கும் சேலத்துக்கும் கோயம்புத்தூருக்கும் மாற்ற வேண்டும்னு நான் பல பல தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா அதிகார மையம் ஒரே இடத்துல குவியக்கூடாது, பல இடத்துல அதிகார மையங்கள் இருந்தால்தான் அந்த பகுதி வளரும். அந்த வகையிலே பல நாட்களாக சுப்ரீம் கோர்ட்டோட பெஞ்ச் வந்து ஒரு சவுத் இந்தியாவில் ஒரு பெஞ்ச் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கோம். முன்னாடி அப்படி சொன்னதை வேப்பா பார்த்தாங்க. அப்புறம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து மதுரைக்கு வந்துச்சுல்ல, அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டோட பெஞ்ச் வந்து ஒரு சவுத் இந்தியாவுக்கு வரணும்னு இருக்காங்க. இன்றைக்கி ஸ்டாண்டிங் கமிட்டி ஆன் லா கூட அதை தான் சொல்லியிருக்கு. அந்த வகையில் அதிகார மையம் அத்தனையுமே டெல்லியிலே தான் இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இந்தியாவிலே மற்ற பகு பகுதிகளுக்கும் செல்ல வேண்டும். அந்த வகையில் அதிகார மையம் தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசு அதிகார மையம் தமிழ்நாட்டுக்கும் வர வேண்டும் என்பதிலே, தென்னகத்துக்கு வர வேண்டும் என்பதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சொன்னதில் எனக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல கருத்து தான்.